உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு செய்தி, அந்த செய்தியை பேச போறோம். என்ன அப்படின்னா, ஒன்னே விஜய் வீட்டில் ஏறி குதிச்சது. அதன் பிறகு விஜய் வந்து இன்னைக்கு வந்து திருவாரூர் அந்த மக்களை சிந்திக்கிறாரு அப்படின்னு ஒரு செய்தி. அதன் பிறகு இந்த லயோலா காலேஜே வாங்கி போட்ட மாதிரி ஒருத்தன் திரிக்குவான்ல, மணி, அந்த லயோலா மணி, அவன் மூஞ்ச பார்த்தா சிரிப்பு வரும், அதனால பார்க்காதீங்க. அந்த மணியை பத்தி சில கேள்விகள், சில உரையாடல்கள். ஒண்ணும் கிடையாது. அதாவது விஜய் தன் வீட்டில் இருக்கக்கூடிய மாடியில நடைபயிற்சி செய்ய போறாரு. போறப்ப காலையில பார்த்தா அங்க ஒரு அணில் குஞ்சை பாக்குறாரு. அணில் குஞ்சை பார்த்தோன்னா ஷாக் ஆகுது. இந்த அணில் குஞ்சு முத நாளே வந்திருக்கு, சாப்பிடாம கிடந்திருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னு பதறி போய் அப்படியே பேசி கீழே கூட்டு வந்து விடுறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு வீட்டுல அவ்வளோ பெரிய பாதுகாப்பை வைத்துக்கிட்டு கிட்டத்தட்ட எத்தனை அடுக்கு பாதுகாப்பு இருக்கும், ஒரு பிரபலம் அவருடைய வீட்டுல எப்படி பாதுகாப்பு இருக்கும், எங்க இருந்து செக்யூரிட்டியை கூட்டு வச்சிருக்காரு? அதாவது தமிழ்நாட்டுல எவனும் பாடி பில்டர் கிடையாது, எவனும் கிடையாதுன்ட்டு வெளிமாநிலத்திலிருந்து, ஏன்னா தமிழ்நாட்டுல ஏன் பாடி பில்டர் இருக்குன்னா அவன் ரசிகனா மாறிடுவான், சார் போட்டோ சார் அப்படி இப்படின்றாங்கனாலதான் நான் தான் யாருன்னே தெரியாம இருக்கிறக்காக வெளியில இருந்து ஒருத்தனை வர சொல்லி பாடி கார்டா நிக்க வச்சு ஒரு கூட்டத்தை நிக்க வச்சு கண்காணிக்கக்கூடிய விஜய்க்கு தன்னோட வீட்டில இருக்கே காப்பாற்ற முடியல, எப்படி நாட்டை காப்பாத்துவாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நீங்க எளிதா போயிடலாம், இது ஒன்னும் பேச்சாடா அப்படின்னு. ஆனா உண்மை, ஒருத்தர் வீட்டுக்குள்ள பூந்து மாடியில இருந்திருக்கான், அதையே உன்னால பார்க்க முடியல, நீ எப்படி வந்து இந்த நாட்டுக்குள்ள பூந்து இருக்கக்கூடிய அயோக்கியர்களை பார்ப்பங்கிறது எங்களுடைய கேள்வி. அதே போல ரெண்டாவது இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்ப பரப்புரை செய்ய போறாங்க. பரப்புரை செய்ய போற இடத்துல நம்ம என்ன கேட்போம், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம எங்களுக்கு வாகன நெரிசல் இது பண்ணி கொடுங்க, நாங்க மேடை போடணும், இல்ல இப்படி போகணும், இப்படி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்போம். ஆனா இவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா மின்தடை ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மின்தடைன்னு பார்த்தா அணில் குஞ்சுலாம் மேல ஏறி ஒரே ஆர்ப்பார்ப்ப செஞ்சு நாசமாக்கிறோம், செத்துக்கித்து போயிரும் அப்படிங்கிற போக்குல கேட்டா மின் உயர்கள் தாழ்வா இருக்கு அப்படின்னு. நம்ம என்ன சொல்றோம், அரசை வன்மையா கண்டிக்கிறோம். விஜய் பரப்புரை போறாரு தெரிஞ்சா அந்த இடத்துல மின் கோபுரங்கள் அதிகமா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? அப்ப நீங்க ரோட போட்டு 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 ஹைட்டை குறைச்சி இன்னைக்கு அணிலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறீங்க. அதுதான் உண்மை. அப்படி செய்யக்கூடாது, அது தவறு. ரோட நோண்டி டெமாலிஷன் பண்ணிட்டு நீங்க ரீஒர்க் பண்ணணுமே தவிர ஒரு ரோட போட்டுட்டு அதுக்கு மேலேயே ரோட போட்டு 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 ஹைட்டை குறைச்சி நீ எனக்கு விஜய் உள்ள வரப்ப பிரச்சனை ஆகுதா இல்லையா? அப்ப இந்த திமுகவோட சதியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு விடயத்துல அந்த ரோட ஏத்துனது உண்மை, அதுல ஒரு பெரிய அரசியலே இருக்கு, அதை விடுங்க. அப்ப அந்த நேரத்துல மின்தடை ஏற்படுத்தணும் அப்படின்னா அப்ப பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா பண்ணாதா? பச்சிளம் குழந்தைகள் இருக்குமா இருக்காதா? முக்கியமான பொருட்கள்லாம் எப்படி உள்ள வச்சிருப்பாங்க? இப்படி பல பிரச்சனைகள் இருக்குமா இருக்காதா?
அதான் சனிக்கிழமை எதுக்குடா வச்சிருக்கோம், சனிக்கிழமை பவர் கட் பண்ணணும், தமிழ்நாடு முழுக்க சனிக்கிழமையில பவர் கட் ஆகும், அதனாலதான் நாங்க சனிக்கிழமையில வச்சிருக்கோம், அதனால பவர் கட் பண்ணு அப்படின்னு நீங்க சொல்லலாம். மாதாந்திர பணிக்காக சொல்லலாம் அப்படின்னு, மாதாந்திர பணிக்காக செய்யலாம். இவர் வந்துட்டு போறாரு அப்படிங்கிறதுக்காக செய்ய முடியாது. தனிப்பட்ட ஒரு நபருக்காக ஒட்டுமொத்தமா இயங்கக்கூடிய அந்த உரையுமே இயக்க விடாம தடுக்க முடியாது. இதெல்லாம் இருக்கு. இவங்களோட எண்ணத்தை பாருங்க, இவங்க எப்படி இருப்பாங்கிறது நல்லா தெரியும் விஜய்க்கு. ஆனா எவனோ ஒருத்தன் ஏமாத்துறான். சரி, இதை விடுங்க. இந்த மணின்னு ஒரு நாய் சொல்லிட்டு தெரியுதுல, அது சொல்லுது சீமான் அவர்கள் பச்சோந்தி அப்படின்னு. ஓ, ஒரு பார்த்தாரு போல பச்சோந்தின்னு. ஆமா, அன்னைக்கு ஒண்ணு பேசினாருங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசினாருங்க, என்னங்க இது அப்படின்னு. என்னைக்கு ஒண்ணு பேசினாரு? அன்னைக்கு பேசினார்னா உங்க தலைவன் தலைவன்கிறீல, முதல் தலைவனா என்னடா? எதையாவது மக்களுக்காக செய்தவன் தலைவன். ஒரு வழக்கு இருக்கா? ஒரு நல்ல வழக்கு போராடினாரு, சாக்கடை கட்ட சொல்லி போராடினாரு, அதனால ஆர்ப்பாட்டம் பண்ணல, போராட்டம் பண்ணனால விஜய் மீது வழக்கு. இல்ல அது பண்ணாரு இது பண்ணாரு, அவர் தெருவில் லைட் எரியல அதனால வந்து மனு கொடுத்தாரு போனாரு. ஏதாவது ஒரு இலவு ஒண்ணுமே இல்லாம எப்படா தலைவன்? ஒரு விளக்க கூட எரிய வைக்க முடியல. அதை எங்க ஆளே மாத்திடுவாரு. அவர்கிட்ட இல்லாத பணமா? அப்ப என்ன மயிருக்கு கூட்டு வந்து நிக்க வைக்கிறீங்க? உங்கள்கிட்ட இல்லாத பணமா? அப்படியே மக்கள்கிட்ட வாக்கு கேட்டு பிச்சை எடுக்கிறீங்க, நீங்களே கள்ள ஓட்டு பிடிச்சி வச்சுக்க வேண்டியதுடா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. முத தலைவன் சொல்றதுக்கு தகுதி உன்னோட தற்குறிப்பல நல்லா கேட்டுக்க. நீ என்ன சொல்ற, சீமான் பச்சோந்தி அன்னைக்கு வந்து ஒரு மாதிரி பேசினாரு, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறாரு அப்படின்னா சீமான் ஒரே மாதிரி தான். நல்லா தெரிஞ்சுக்க, மொல்ல மாதிரி சீமான் ஒரே மாதிரி தான். என்ன அப்படின்னா அன்னைக்கு வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தம்பி வருவான் நல்லா பேசுவான், தமிழ் தேசம் பேசுவான் நினைச்சாரு. ஆனா தம்பி தரங்கட்ட தம்பி சில வேலைகள்ல குறுக்கு வழி வேலைகள்ல கேவலமான வேலைகள்ல செய்யும் பொழுது இது சரி, இது தம்பி இல்ல, இது கும்பி, இதை கும்மி எடுக்கணும் அப்படின்ட்டு அடிக்கிறாரு. வேற எதுவுமே கிடையாது. தன்னோட கோட்பாட்டு கொள்கைக்கு எதிராக அப்பனே உள்ள வந்தாலுமே செருப்பு கழட்டி அடிப்போம். அதனால தெரிஞ்சுக்க. அப்படி இருக்க வேலையில தம்பி தும்பி சம்பி இது மாதிரி எல்லாம் கிடையாது. அதனால தெரியும் நினைக்கிறேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, அண்ணன் தெளிவா சொல்லிட்டாரு, நெறியாளர்கள் இதே கேள்வி கேட்டுட்டு அவன் தான் பைத்தியம், நீங்களும் பைத்தியம் மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. இதுதான் உண்மை. இதுல அவன் சொல்றான், அதாவது விஜய் அவர்கள் ராமேஸ்வரத்துல பெரிய கூட்டம் நடத்தினாரு. ஓ, விஜய் தான் அல்ல தலைமை தாங்கினாரா? விஜய் தான் கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாரா? சரி சரி, இலங்கை தமிழர்களுக்காக பண்ணாரு, உங்களுக்கு தெரியுமா? அதுல கூட வந்து இலங்கை அரசு வந்து சொன்னாங்க, இது மாதிரி தமிழக மக்களை பாதுகாப்பதற்கு வழி செய்யுங்க, அவங்கள தண்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கான எப்படி சொல்றது, அவர் சொன்ன ஆங்கிள் எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இலங்கை அரசு சொன்னாராம். ரெண்டா தற்குறி தாயலி, உனக்கு அறிவு இருக்கா? இல்ல மண்டையில மூளை வச்சிருக்கானா? இல்ல ஏதாவது மாட்டு சாணி எரும சாணி எதுக்கு மண்டையில வச்சிருக்கானு தெரியல. நீ இந்திய அரசுட்ட வலியுறுத்தணும், அதை வந்து இது மாதிரி பண்ண வேணாம்னு சொல்லுங்க, போங்க வாங்கன்னு. இலங்கை அரசுட்ட மயிரை வலியுறுத்த போற சொல்லு. நீ சொன்னது அப்படிதான் இருந்துச்சு. ஒரு இளவுமே தெரியல, உக்காந்து பெரிய புரிங்கி மாதிரி அப்படின்னு போய் உட்காந்துக்க வேண்டியது. அறிவு இல்ல, எதையாவது பேச வேண்டியது. இதுல பேசும்போது சொல்லுது, சீமான் வந்து பயப்படுறாரு விஜயை பார்த்து. யாருக்கு சீமானுக்கு பயமா? உண்மையிலே பயந்துட்டாரு. உங்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் சந்தோஷமா இருக்க சொல்லு போ. பயந்துட்டாரு போ. அறிவு இல்லை, எதையாவது உளர வேண்டியது.
ஏங்க, மக்களுக்காக என்னங்க சீமான் போராடினாரு? மக்களுக்காக சீமான் போராடலையா? சரி, போராடல வச்சுக்க. அப்படி கிட்டத்தட்ட அப்படி மக்களுக்காக போராடி இருந்தா 15 ஆண்டு காலமா அரசியல் இருக்கிறவருக்கு இந்நேரம் சீமானாவது எம்எல்ஏ ஆயிருக்கணும் இல்லைங்க, ஆகல அப்படின்னு. ஏய், உண்மையா நிக்கிறவன் அதை யாரை எதிர்த்து சண்டை போட்டுருக்கோம் தெரியுமா? திருட்டு திராவிட தாயொலிகளை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கோம். இந்த திராவிடங்கிறது சாதாரண கிடையாது. உடம்புல ஏறப்படக்கூடிய கொரோனா வைரஸ் மாதிரி கொஞ்சம் வரவே தெரியாது, காலி பண்ணிட்டு போயிடும். அப்படி இருக்கக்கூடிய அதை ரெக்ரூட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி தமிழ் தேசியத்தை பேசி அந்த இப்பதான் தமிழ் தேசியமே இல்லாம இருந்த திராவிடம் முழுகி வச்சிருந்ததை எப்படி முழு பௌர்ணமிய இந்த சந்திர கிரகணம் சொல்லுவாங்கல்ல, அப்ப இந்த பாம்பு முழுங்குவாங்கல்ல, அது போல தீய சக்தியான அந்த திராவிடம் முழு தமிழ் தேசியத்தை முழுங்குற வேலையில கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூரிய ஒளி போல சீமான் வந்து அதை குறைச்சி கொண்டு போறாரு. திரும்ப தமிழ் தேசியத்தை நோக்கி வராது. இதுதான் உண்மை. அப்படி வந்து அந்த வேலைகளை செய்யறாரு. அப்படின்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி வந்துட்டோம், இன்னும் காவாசி இருக்கு திராவிட ஒளியா, அவ்வளவுதான். இது தெரியாம தற்கொலைத்தனமா பேச முடியாது. ஆண்டுகள் ஆகலாம். நீ வந்து எடுத்தோடனே வச்சு வளரக்கூடிய வாழை மரமோ முருங்கை மரமோ கிடையாது, தமிழ் தேசியம் கிடையாது. இது பனை மரம். அதுக்கான நாள் தேவைப்படும். சூவை பொத்துனாப்புல பேசணும். ஏதாவது பேசினா வண்ட வண்டையா பேசினா வாயை கிழிச்சு விட்டு போயிடுவேன். பேசவே கூடாது. இதுல உங்க மாதிரி தற்குறி இருக்காங்களே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்களுடைய கொள்கை என்னன்னா தீண்டாமை எடுத்து தீயதை கொளுத்து, இதாங்க கொள்கை அப்படின்னு. ஓ, பாடல் பாடியதெல்லாம் கொள்கையா? ஆமா, பாடல் பாடியதெல்லாம் கொள்கை. சரி சரி, அப்ப இந்த டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடு ஓமா புள்ள தில்லானா, இது என்ன மயிருடா சொல்லு? இதெல்லாம் என்னடா சொல்லு? அப்ப இது உங்களோட கொள்கையா? அம்மா அப்பா வீட்டுல இல்ல வா ஏதாவது பண்ணுவோன்னு கூப்பிடுற கொள்கையா? இதான் உங்க தலைவரா? உங்க தலைவர் செய்வான் அந்த வேலையை அப்படி நம்ம பேச முடியுமா? சரி, இதை விடு. இந்த இன்னொரு பாட்டு வருமே, புலி மானை வேட்டையாடும் இடம் காட்டில், மான் புலியை வேட்டையாடும் இடம் கட்டில். என்னடா இது? கட்டிலுங்கிற வேட்டைங்கிற என்ன இறவுட அவங்க கொள்கை? எப்ப பார்த்தாலும் செக்ஸை பத்தி தான் பேசுவீங்களாடா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. எதுக்கு இதை நம்ம கேட்கிறோம் அப்படின்னா, விஜய் தரக்குறைவா பேசுங்கிறது நோக்கம் இல்ல, கருத்தியல் ரீதியா நம்ம பேசுறோம். இவங்க வந்து விஜயோட கொள்கை பாடல் பாடியதுதான், அது எவனோ ஒருத்தர் எழுதுனது அப்படின்னு நம்ம சொல்லும் போது, இல்ல இல்ல அதான் கொள்கைனா அப்ப இந்த மாதிரி உங்க கொள்கையா சொல்லு, வாயை கிழிச்சு விட்டு போயிருவான். ஒரு இளவுமே தெரியாம இவங்க எல்லாம் வந்து கட்சி நடத்துறாங்க, ஆட்சி செய்ய போறாங்க அப்படின்னா எவ்வளவு கேவலமா இருக்கும். செஞ்சீங்களா செஞ்சீங்களா வச்சீங்களா பண்ணீங்களா தடவுனீங்களா, இதை தவிர வேற என்ன மயிரை நீங்க செய்ய முடியும்? இதை செய்வன் போல்டா ஒரு தலைவன் கூட்டத்தை ஒரு குரல் கொடுத்து அமைதியா நில்லுன்னா நிக்கணும். அது மாதிரி கிடையாது. இதுல சொல்றான் விஜய் அனுமதியை மீறி போராட்டம் பண்ண 5 செகண்ட் ஆகுமா அப்படின்னு. ஓ, சாது மிரண்டா நாடு தாங்காதுங்கிற உனக்கு தெரியுமா? ரசிக கூட்டத்துக்கும் பொதுமக்களுடைய கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, சரியா? இது ரசிக கூட்டம் தான். இந்த ரசிக கூட்டம் நின்னுக்கிட்டு விஜயை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல, விஜய எதையாவது ஒரு பேசுறதை கேட்கணுங்கிற ஆர்வம் தான் நின்னுட்டு இருக்க தவிர விஜயோட கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வாக்கு செலுத்தணும் கிடையாது. ஆனா சாதாரண மக்கள் இருக்கான், சோத்துக்கு வழி இல்லாம அன்றாட காட்சி இருக்கான், கை கூலிகள் இருக்கான், அவன்லாம் மிரண்டானா தம்சம் பண்ணிடுவான், உரிச்சு விட்டு போயிடுவான். அணில் குஞ்சுகளுக்குலாம் இருக்காது, குஞ்சே இருக்காது, சட்டு சட்டுன்னு சாத்தி விட்டு போயிடுவான். தெரியுமில்ல? நம்ம மிரட்டுற தடையை மீறி பண்ண என்ன ஆகும்? அனுமதி இல்லாம பண்ண என்ன ஆகும்? 5 செகண்ட் ஆகுமான்னு ஹைகோர்ட்டு போட்டுவான், சுப்ரீம் கோர்ட்டே போட்டுருவான். என்ன போட்டுவான் தெரியுமா? விஜய் விட்டு விட்டு வெளியே வரக்கூடாது, பொதுமக்கள் பாதிப்பா இருக்கு அப்படின்னு. என்ன தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா நீனு? பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது தம்பி. இதெல்லாம் தெரியாம நீ லயோலால போய் புடுங்கின மாதிரி பேசக்கூடாது. உங்க அப்பா வாங்கி விட்ட காலேஜ் மாதிரி லயோலா மணியா எந்த இதுக்கும் பேர் வச்சுருக்காங்க பாருங்க. சரி, இளவெடுக்க போய் தொலை. அதாவது சும்மா அந்த மிரட்டுற தோணியில அப்படி இப்படிலாம் பேசக்கூடாது, சரியா பேசணும். நீ அனுமதி இல்லாம செஞ்சுதான் பாரு. அனுமதி இல்லாம ஏய் உங்க அண்ணன் ஒண்ணுக்கு போயிடுவான், போட்டிருக்க அந்த பேண்ட்லயே ஒண்ணுக்கு போயிடுவான். யாரு? உங்க தலைவன். ஏன் தெரியுமா? எதிர்த்து தான் படம் ஓடணுங்கிறக்கே கையை கட்டி பவ்யமா சீனை போட்டாரு உங்க ஆளு, சரியா? அதனால அப்படியா நீ பேசிட முடியாது. அப்படி ஒன்றும் தைரியமான ஆள் கிடையாது. ஒரு அறிக்கை, கண்டன அறிக்கையோடவே தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் பார்த்து தொட்டவன் உங்க தளபதி, தெரியுமில்ல? ஒரு அறிக்கை எடுத்து பாரு, தாவேக்காவோட அறிக்கைகள் எடுத்து பார்த்த அப்படின்னா ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு அப்படிதான் அறிக்கை இருக்கும். இதுல வந்து சீமான எதிர்த்து பேசல, சீமான ஒரு பொருட்டாக மதிக்கிறேன்னு நீ மதிச்சு நீ தொட்டு பாரு, புரட்டி எடுத்துருவாங்க. அந்த பயத்துலதான் உங்க அண்ணன் வாயையும் மூக்கையும் பொத்திக்கிட்டு இருக்காரே தவிர வேற ஒரு மயிரும் கிடையாது. இதுல வந்து அப்படியே இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படி இப்ப கதறுவாங்க. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு சில தக்கு, ஏய் எங்க அண்ணன் என்ன ஒண்ணுக்கு போயிடுவான், உங்க அண்ணன் தான் போயிடுவான் அப்படின்னு. ஆமா எங்க அண்ணன் உங்க வாயில போயிடுவான்டா அப்படின்னு நம்ம போடுற மாதிரி இருக்கும். சரி என்ன பண்ண முடியும், போய் தொலை அப்படின்ட்டு போக வேண்டியதா இருக்கும். நல்லா சிந்தித்து பார்த்து செயல்படணும். என்னத்தை கலட்டினாரு அப்படிங்கிறது இருக்கு. விஜய் அவர்கள் என்னத்தை செய்தாரு? ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒண்ணு, ஒரு இலவும் கிடையாது. தலைவன் திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், தமிழ் தேசியத்தை மூழ்கடிக்கப்பட்ட நிலவா இருக்கக்கூடிய பௌர்ணமி நிலவை நம்ம வந்து பாதுகாத்து, பௌர்ணமி நிலவா இருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை கவ்வுன பாம்பை விரட்டி விரட்டி நம்ம அடிக்கிற மாதிரி வர நேரையில வேலையில திரும்ப தமிழ் தேசியத்தை இந்த திராவிடத்தை கொண்டு திரும்ப போத்தணும்னு நினைச்சா பொட்டனிலே பொட்டுன்னு போடணுமா, போட தோணாதா? பதில் சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. சீமான் இதற்கு முன்பு விஜயோட படங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரா கொடுக்கலையா? எடுத்த உடனேயே விஜய் ரஜினியை எதிர்த்தது போலயோ அல்லது கமல் எதிர்த்தது போலயோ விஜய் எதிர்த்தாரா? எதிர்க்கல. ஏன்?
அவன் தமிழ் மகன் வரணும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. இப்ப தமிழ் மகனை இல்லைன்ட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் போயிடுது, அது வேற போய் அது ஒரு சரி போட்டோம், நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாம் இருக்குல்ல, ஏன்னா அவங்க அப்பா எனக்கு தமிழ் தெரியாதுங்கிறாரு, அவங்க அம்மா நான் அங்கிருந்து வந்தேன் எனக்கும் தமிழ் தெரியாது, எல்லாமே குடும்பமே சொல்லியிருக்கும் போது இவர் மட்டும் எப்படி தமிழனா புகுத்துவாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதை விடுங்க, நம்ம பேசுவோம் அதை. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். என்னத்தை செய்தாரு நீ தலைவங்கிற நீங்க இது சொல்றீங்க. தற்குறி கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அனில் குஞ்சான்ஸை கூட்டி வச்சுக்கிட்டு அவன் அது சொல்றான் நாகரிகமா பேசணும். நாங்களாம் நாகரிகமா பேசுறீங்கன்னா என்ன ஆகும்னு கேள்வி கேட்கிறான். உங்களுக்கு நீங்க ரொம்ப நாகரிகமா அண்ணன் சீமான் எல்லாம் அப்படிதான் பேசுறீங்களாடா. அவன் பேசுறான் ஒருத்தன் சீமானா பொட்டங்க மரத்தை கண்டுபிடிச்சு திரியிறான் அப்படின்னு. மரம்னா என்னன்னு தெரியுமாடா மானகட்ட பயலுக்கு சொல்லு. மீச கூட முளைக்கல நாய்க்கு அதை பேசுது. அப்ப நமக்கு நீங்க மரியாதை கொடுக்குற ஆளு நாங்க தெரிஞ்சுக்கிறோமா? எவன்டா மரியாதையா பேசுறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல வந்து கதர் கதர் கதறீங்க. ஒரு நாகரிகமா எவன்டா பேசுறீங்க? நீங்க பேசுறது அதாவது வினைன்னு இருக்கு, எதிர் வினைன்னு இருக்கு. நீ என்ன இலவ செய்யறோ அதை நான் திரும்ப செய்ய முடியும். அதனால வந்து ஒரு பெருசா பேசிட்டு இருக்க முடியாது. என்ன என்ன கர்மத்தை நீ கொண்டு பேச போற சொல்லு. முழுக்க முழுக்க கஞ்சா போதை, மது போதை. ஒரு படத்துல கூட சிகரெட் இல்லாம ஆள் நடிச்சிருக்காரா? மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காரா சொல்லு? சொல்ற நல்ல கருத்தை விதைச்சிருக்காரா? ஒன்னும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. தன்னை அதாவது தான் முழுக்க சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்து நின்று இப்ப வந்து நான் மக்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னா மக்கள் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டப்பெல்லாம் அந்த மக்களுடைய பணத்திலேயே கொளிச்சு நின்றுட்டு இன்னைக்கு வந்து நான் மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன்னு சொல்லி காட்டக்கூடாது. பெத்த அப்பன்ட்ட 10 ரூபா நாளை தூ போடா என்ன சொல்லி காட்டுற அப்படின்னு தூக்கி போடக்கூடிய தமிழ் சமூகம். இப்ப காசு கொடுத்தீங்கன்னா அதை ஏன் சொல்லி காட்டுறீங்க அப்படின்னு கேட்போம். நீங்க என்னம்மா நான் விட்டுட்டு வந்துட்டேன் விட்டுட்டு வந்தேன்னா அப்ப கேள்வி இருக்காதா? என்ன மயிருக்கு வந்தீரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த லயோலாமணிக்கு இது போல எந்த இலவுமே தெரியாது. இவனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிற தற்கொலை பயல்களுக்கு தெளிவா சொல்றேன், அந்த ஹேங்கருக்கு அவன் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்கணும்? நீ சொல்லணும், ஏ இது மாதிரி செஞ்சாரடா அப்படின்னு இருக்கணும். தலைவங்கிறியே எதனால தலைவன் அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா? ஒரு இலவும் இல்லாம எதையாவது வீட்ஸ் போனுங்கிறதுக்காக பேசி தொலையாதீங்க, கேட்டு தொலையாதீங்க. திரும்ப திரும்ப கோவம் தான் வருது. அவன் பச்சோந்திங்கிறான், அவன் மூஞ்ச பாரு, அவன் மூஞ்ச பாரு, பச்சோந்தி குஞ்சு மாதிரி இருக்கு, குட்டியா இருக்கும்ல குட்டி பச்சோந்தி, அது மாதிரி இருக்கு. பச்சோந்தி குஞ்சு மாதிரி ஒரு மூஞ்சி அணில் குஞ்சுக்கு. இவன் வந்து பச்சோந்திங்கிறான். செருப்பை கழட்டி எடுத்து இறுக்கி போடுவேன். அதை நாகரிகமா பேசினா நாகரிகமா பதில் இருக்கும். நாங்க பேசினா என்ன ஆகுறது அப்படின்னா, என்ன மயிரை பேசுவீங்க பேசி நீங்க பேசாம இருக்கீங்களாடா தற்கூரி கூட்டங்களா? நீ வேணா பாரு, இன்னைக்கு இந்த பவர் கட் பண்ணாம விட்டாங்க அப்படின்னா எத்தனை பேர் சாவலான்னு தெரியல. செத்தாலும் விஜய் வந்து அதுல இது பண்ணுவாரு, சொகுசு காணுவாரு. அவருக்கு அது தெரியாது, இறந்துட்டாங்க ஒரு செய்தி கடந்து போவாரு, அவ்வளவுதான்.
கூட்டுனா அப்படி பிரச்சனை ஆகுது. இதுல நாங்க பொது சொத்தை சேதம் இல்லை, அரசுக்கு வந்து பாதகம் இல்லாம போகணுமா இந்த பைத்தியக்கார கூ சொல்லுது. ஏண்டா ஏர்போர்ட்டை நாசம் பண்ணிட்டீங்க, திருச்சியில வச்சிருந்த அந்த அழகா இருக்கக்கூடிய அந்த கிரில்லு கம்பி இருக்கு பாரு எஸ்எஸ்ல, அதை உடச்சு நாசம் பண்ணிட்டீங்க. போற இடம்லாம் செப்பலை குவிச்சு தூய்மை பணியாளர்களுக்கு மன உளைச்சலை கொடுக்குறீங்க. செடியை வச்சிருந்தா பிச்சு போட்டு நாஸ்தி ஆக்குறீங்க. இப்படி முழுக்க முழுக்க பொது சொத்தை நாசம் பண்ணிட்டு அரசுக்கு நொட்டக்கூடாதுன்னா என்ன நொட்டம் பேசடா, சட்டம் நொட்டம் அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? அதனால இதெல்லாம் பேசக்கூடாது. நாம வந்து சரியா பேசுற முன்னாடி அடுத்தவன் மூக்கு சரியில்லைங்கிறது முன்னாடி தான் மூக்கு சரியா இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா இப்படிதான் ஏதாவது கேள்வி கேட்க மாதிரி தோணிடும். சரியானதை பேசு, சரி சரியா பேசுற அப்படிங்கலாம். ஒரு மயில் இல்லாம தற்கொலை கூட்டத்தை கூட்டி வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப ஒயர் கம்பியில ஏறுறது. எவனாவது ஒரு தலைவன் கண்ட்ரோல் பண்ண தெரியுமாடா சொல்லு? அவன் தான் தலைவன். ஒரு மயிரும் இல்லாதவன் தலைவன் கிடையாது. மக்களாகி நீங்க தெளிவா உணர்ந்துக்கங்க. எப்பயும் போல எண்டு கார்டு போட போறோம். என்ன அப்படின்னா, வரக்கூடிய தேர்தலில் நீங்க நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த நாடு நாடா இருக்கும். இல்லைன்னா இது போல அணில்கள் வாழக்கூடிய சுடுகாடா மாறிடும். அதனால தயவு செஞ்சு சிந்தித்து பார்த்து செயல்படுவீங்கிற நம்பிக்கையில் இந்த காணொலியை நிறைவு செய்வோம். வரக்கூடிய தேர்தலில் நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா, சீமானவருடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய அந்த விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தினா எதிர்கால தலைமுறை வாழ முடியும். அதனால உங்கள்கிட்ட ஓட்டை பிச்சையா கேட்காம எதிர்கால தலைமுறை வாழ்க்கையை பிச்சையா கேட்கிறோம். நன்றி.